ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் குட்டீஸ். நான் தான் உங்களோட RJ Inba பேசுகிறேன். Good morning to all cute குட்டீஸ். நான் தான் உங்க இன்பா, உங்களோட ஃப்ரெண்ட், உங்களோட ஹாப்பினஸ் பூஸ்டர். நான் வரேன் அப்படின்னாலே சிரிப்பு தானா வரும். என்ன குட்டி பசங்களா? ஆஹா, எனக்கு தெரியுது, நீங்க எல்லாரும் சிரிக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. சரி குட்டி பசங்களா, நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். இது வெறும் சாதாரண கதை கிடையாது குட்டி பசங்களா. இது நம்ம திருவள்ளுவர் ஐயா எழுதிய திருக்குறளை பேஸ் பண்ணி ஒரு சூப்பரான கதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இனிமே டெய்லி உங்களுக்காக நான் திருக்குறள்ல இருந்து சூப்பரான ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லுவேன். எல்லாரும் மிஸ் பண்ணாம பாருங்க. சரி குட்டி பசங்களா, இன்னைக்கு நாம என்ன குறள் பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல். இந்த குறளோட விளக்கம் என்னன்னா, நமக்கு ஒருத்தங்க கெட்டது செஞ்சாங்கன்னா பதிலுக்கு நாமளும் அவங்களுக்கு கெட்டது செய்யக்கூடாது குட்டி பசங்களா. அதுக்கு பதிலா நீங்க அவங்களுக்கு நல்ல விஷயம் செஞ்சீங்களா அவங்களும் திருந்தி நல்லவங்களா மாறிடுவாங்க. அப்படி இருந்த ஒரு குட்டி பையனோட கதையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்காக சொல்ல போறேன். சரி குட்டி பசங்களா, இப்ப கதைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின். காலையில எந்திரிச்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஆஹா, கரெக்ட். காலையில எந்திரிச்ச உடனே எல்லாருமே ப்ரஷ் பண்ணணும். சரியா குட்டி பசங்களா? வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். ஸ்கூல் பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சான். அந்த ஸ்கூல் பெல் அடிக்கிற சத்தத்தை கேட்டு குட்டி பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு வேகமா போனாங்களாம். அந்த ஸ்கூல்ல தான் நம்ம ஸ்டோரியோட ஹீரோ Kumar படிச்சிட்டு இருந்தாங்களாம். Kumar வந்து எப்படிப்பட்ட ஒரு பையனா, Kumar ரொம்ப நல்ல பையனா. அவர் காலையில எழுந்திரிச்ச உடனே அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம், தாத்தாக்கு டேப்லெட்ஸ் கொடுப்பாங்களாம், பப்பீஸ்க்கு ஃபுட் வைப்பாராம். குமாரை பிடிக்காத ஆளே கிடையாதான். Kumar ஏன்னா ரொம்ப குட் பாயா. எல்லா ஸ்கூல்லையும் குட் பாய் இருந்தா குறும்புத்தனம் பண்றதுக்கும் ஒரு பையன் இருப்பான்ல. ஆமாங்க, இருக்காங்க. அதுதான் நம்ம நாட்டினஸ் கிங் Kishor. Kishor வந்து ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுவாரா. Kishor பண்ற குறும்புத்தனத்துக்கு அவர் நிறைய பனிஷ்மெண்ட் வாங்கினாலும் Kishor தன்னோட குறும்புத்தனத்தை ஸ்டாப் பண்ணவே இல்லையா. கிஷோரோட குறும்புத்தனத்துக்கு எல்லையே இல்லாம போயிடுச்சான். அப்படிதான் ஒரு நாள் Kishor தன்னோட குறும்புத்தனத்தை Kumar கிட்டயும் காட்டினானா. என்ன பண்ணானா, பிரேக் டைம்ல Kumar தண்ணி குடிக்கிறதுக்காக போனப்போ Kishor குமாரோட பேக் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டானா. Kumar வந்து தன்னோட பேக்கை தேடி தேடி பார்த்தானா. பார்த்தா பேக்கை காணுமா. அதுக்கப்புறமா பார்த்தா குமாரோட பேக் பிளே கிரவுண்ட்ல ஒரு மரத்துல தொங்கிக்கிட்டு இருந்ததாம். கீழே புக்ஸ் எல்லாம் விழுந்து புக்ஸ் எல்லாம் கிழிஞ்சி சாப்பாடும் கொட்டி கடைசியில Kumar அன்னைக்கு சாப்பிடவே இல்லையா. ஆனா Kumar வந்து கொஞ்சம் கூட கோவப்படலையா. ஏன்னா குமாருக்கு நல்லாவே தெரியும், நமக்கு ஒருத்தங்க கெட்டது செஞ்சாலும் திருப்பி நாம அவங்களுக்கு கெட்ட விஷயமோ கோவமோ எதுவுமே பண்ணக்கூடாது. பதிலுக்கு நாம அவங்களுக்கு நல்லது செஞ்சோம்னா அவங்களும் திருந்தி நல்லவங்களா மாறிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் குமாருக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால குமார் பெருசா ரியாக்ட் பண்ணாம சைலண்டா அங்கிருந்து வந்துட்டான். அப்படியே நாட்கள் போச்சு. ஃபியூ டேஸாவே கிஷோர் வந்து ஸ்கூலுக்கு வரல. குமார் என்னன்னு விசாரிச்சான், எதனால கிஷோர் வரல? கிஷோருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் குமாருக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே குமார் வந்து கிஷோரை பாக்குறதுக்காக அவன் வீட்டுக்கு போனானா. அவனுக்காக பிரெட், பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனானா. அங்க போய் பார்த்தா கிஷோர் கூட யாருமே இல்லையா. ஏன்னா கிஷோரோட பேரண்ட்ஸ் எல்லாருமே ஆபீஸ்க்கு போயிட்டாங்களாம். கடைசியில கிஷோரை பாக்குறதுக்கு யாருமே இல்லாம கிஷோர் மட்டும் தனியா வீட்டுல இருந்தானா. அப்போ அன்னைக்கு குமார் வந்து கிஷோர் கூடயே அவங்க பேரண்ட்ஸ் வர வரைக்கும் இருந்து கிஷோரை பார்த்துக்கிட்டானா. கிஷோருக்கு நிறைய ஜோக்ஸ் சொன்னானா, கிஷோருக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தானா. இது எல்லாமே செஞ்ச உடனே கிஷோர் வந்து ரொம்ப பேடா ஃபீல் பண்ணானா. ஏன்னா அன்னைக்கு நாம என்ன மாதிரி ஒரு விஷயம் பண்ணோம், பட் ஆனாலும் குமார் வந்து நமக்கு இப்ப ஹெல்ப் பண்றான் அப்படின்ற விஷயத்த கிஷோர் ரியலைஸ் பண்ணானா. அன்னையில இருந்து கிஷோர் வந்து தன்னோட குறும்புத்தனத்தை எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அவன் ரொம்ப குட் பாயா ஆயிட்டானா. சரி குட்டி பசங்களா, இந்த கதையில இருந்து உங்க எல்லாருக்கும் என்ன புரியுது? கரெக்ட். நமக்கு யார் என்ன கெடுதல் செஞ்சாலும் பதிலுக்கு நாமளும் அவங்களுக்கு தப்பு செய்யக்கூடாது. அதை விட்டுட்டு நீங்க நல்ல விதமா அவங்க கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் திருந்தி நல்லவங்களா மாறிடுவாங்க. சரியா குட்டி பசங்களா? இன்னைக்கான கதை முடிஞ்சிச்சு. சரி குட்டி பசங்களா, கதை நல்லா சுவாரஸ்யமா இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆஹா, கேக்குது, நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. சரி குட்டி பசங்களா, நாளைக்கு இன்னொரு சூப்பரான கதையோட உங்க எல்லாரையும் வந்து நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், அம்மா அப்பா சொல்றதை கேட்கணும். மற்றும் உங்க ஆர்ஜே இன்பாவை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இது உங்க RJ Inba. பாய் பாய் குட்டீஸ்.